இம்மட்டும் உதவின எபினேசரே இனியும் காத்திடுவார். இம்மட்டும் உதவின எபினேசரே இனியும் காத்திடுவார். உலகில் இருக்கும் அவனை விட என் தேவன் பெரியவரே. இந்த உலகினில் இருக்கும் அவனை விட என் தேவன் பெரியவரே. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வருடத்தின் 9வது மாதத்தின் முதல் மாத நாளிலே ஆண்டவருடைய கிருபையினாலே அவருடைய பாதத்திலே அமர்வதற்கு கொடுத்த இந்த நல்ல வாய்ப்புக்காக கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். இதுவரை உதவின எபினேசர் இனியும் நம்மை தாங்கி காத்திடுவார். துன்பங்களுக்கும் விக்கினங்களுக்கும் தீமைகளுக்கும் விலக்கி பாதுகாத்து கொள்வார் என்கிற விசுவாசத்தோடு அவரிலே கொண்டிருக்கிற உறவிலே பலப்பட இந்த மாதத்திற்குள்ளே காலடி எடுத்து வைப்போம். வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. இந்த மாதத்தின் கருப்பொருளாகிய 1 யோவான் 1:7 பிதாவானவர் ஒளியில் இருப்பது போல நாமும் ஒளியில் நடப்போமானால் ஒருவரோடு ஒருவர் நட்புறவு கொண்டிருப்போம். மேலும் அவர் மகனாகிய இயேசுவின் இரத்தம் எல்லா பாவத்தினின்றும் நம்மை தூய்மைப்படுத்தும். பிதாவுடைய ஒளியிலே வெளிச்சத்திலே நடக்கணும்னா ஆண்டவராகிய அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டு தூய்மையாக இருக்க வேண்டும். அப்போ தான் அந்த ஒளியிலே பிரவேசிக்க முடியும். குமாரனாகிய இயேசு கிறிஸ்து பிதாவை எப்படி மகிமைப்படுத்தினார்? தம்முடைய பரிசுத்தத்தின் மூலமாக, பரிசுத்தமாய் வாழ்வதின் மூலமாக தான் அவர் மகிமைப்படுத்தினார். அப்போ நானும் குமாரனையும் பிதாவையும் மகிமைப்படுத்துவது எப்படின்னா, வெறுமனே பாட்டு பாடுறதுனாலையோ மற்ற காரியங்களை செய்கிறதுனாலையோ உபவாசம் இருப்பதுனாலோ இல்லை, அதெல்லாம் நல்லதுதான். ஆனால் அவரை மகிமைப்படுத்துவதற்கு குமாரனாகிய இயேசு கிறிஸ்து கையாண்ட அதே பாதையில் தான் நானும் போகணும். அவரை போல பரிசுத்தமாக இருந்து பிதாவை மகிமைப்படுத்த வேண்டும். அதுவே எனக்கு கொடுக்கப்படுகிற கட்டளை. அப்போ தூய்மை என்பது இரத்தத்தினாலே, இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்படும் பொழுது வருகிற தூய்மை. இந்த தூய்மை பிதாவினுடைய ஒளிக்குள்ளே பிரவேசிப்பதற்கும் அவரோடு நட்புறவு கொள்வதற்கும் நமக்கு ஏதுவாகரமாக இருக்கிறது. அப்போ ஆண்டவர் விரும்புகிற பரிசுத்தம், ஆண்டவர் விரும்புகிற தூய்மை அவர் ஒளியிலே பிரவேசிப்பதற்கு பாக்கியமாக இருக்கிறதுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். நாம் கற்றுக்கொள்வது என்னவென்றால், இந்த மாதத்திலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடத்திலே நட்புறவு கொள்வதற்கு அவருடைய பரிசுத்தத்தை நாம் அணிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் பிரதான கட்டளை. ஏனென்றால் பரிசுத்தம் இல்லாமல் அவரை பார்க்கவே முடியாது. அந்த ஒளியிலே நான் பிரவேசிப்பதற்கும் திரியேக தேவனுடைய நட்புறவு கொள்வதற்கும் பரிசுத்தம் இன்றியமையாதது, அதுவே பிரதானமானது. அதற்கு ஈடான ஒன்றும் சொல்லப்படவில்லை. மாற்று பாதையில் நான் போய் ரீச் பண்ணிடுவேன்னு சொல்வதற்கு வாய்ப்பு கிடையாது. பரிசுத்தம் இல்லாமல் அவரிடத்தில் நான் உறவு கொள்ள முடியாது. அந்த மெய்யான பரிசுத்தத்தை அவரே எனக்கு தர வேண்டும் என்று காத்திருப்போம். அப்படி நான் பரிசுத்தமாய் அவருடைய ஒளியிலே பிரவேசிக்கும் பொழுது அவர் என்னை சுற்றிலும் வேலி அடைக்கிறார். நடுவிலே அவர் என்னை மையமாக இருந்து என்னை ஆளுகிறார். அதுதான் சகரியா தீர்க்கதரிசியின் புத்தகத்தை இந்த புத்தகத்தில் சொல்லப்பட்ட முதலாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட வசனம் 4-5 வாசிக்கும் பொழுது, சகரியா 2:4-5, இரண்டாம் அதிகாரம் 4-5 வசனத்தை வாசிக்கும் பொழுது வாலிபனாகிய சகரியா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ வாலிபர்களுக்கு பிரத்யேகமாக எடுத்துக்கொள்ளணும். வாலிபனாகிய சகரியாவுக்கு ஆண்டவர் கொடுத்த வார்த்தை என்னென்னா, நான் எருசலேமை சுற்றிலும் அக்கினி மதிலாக இருந்து அதன் நடுவில் மகிமையாக இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அன்றைக்கு எருசலேம், இன்றைக்கு நம்ம அந்த இடத்துல போட்டுக்கணும். அவரோடு உறவு கொள்கிற நமக்கு அவர் முதலாவது மதிலாக இருக்கிறார். மதிலாக இருக்கிறது மட்டுமல்ல, மையமாக இருக்கிறார். சுற்றிலும் இருக்கிறார், நடுவிலும் இருக்கிறார். இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைஞ்சிட்டேன்னா எதுவுமே என்னை அணுகாது. அப்போ அப்படிப்பட்ட வாக்குத்தத்தத்தை இந்த மாதத்தில் சுதந்திரித்துக் கொள்வதற்கு ஆண்டவரே உம்முடைய அப்பழுக்கற்ற பரிசுத்தத்தை எனக்கு தாரும். உம்மோடு நட்புறவு கொள்வதன் மூலமாக உலகத்திலும் தூய்மையோடு நட்புறவு கொள்வதற்கு, மாயமலம் இல்லாமல் நட்புறவு கொள்வதற்கு, பாரபட்சம் இல்லாமல் நட்புறவு கொள்வதற்கு, அந்த ஒளியிலே நடப்பதற்கு எனக்கு உதவி செய்யும் சொல்லி கேட்டு இந்த புதிய மாதத்துக்குள்ளே நுழைவோம். கர்த்தர் நம்மை சுற்றிலும் மதிலாக இருந்து நம் மையமாக நடுவில் இருந்து நம்மை வழிநடத்துவாராக. ஆமேன்.